எம்மா.
என்னம்மாக்கா?
நேருங்கம்மா கார்டு.
என்ன கார்டு இது?
பிள்ளைக்கு பேர் வைக்கணும்லம்மா, அதுக்கு இன்விடேஷன் அடிச்சிருக்காவ.
என்னல ஒரு கல்யாணம் வைக்க மாதிரியே வச்சிட்டு இருக்காவ? இதுக்கு கார்டெல்லாம் என்னதுக்கு?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதும்மா, அவிய தான் அடிச்சாவ, கொண்டு வந்திருக்கேன்.
போன்ல இல்லன்னா இந்த மெசேஜ் உள்ள பண்ணி அனுப்புவீல்ல, அப்படி பண்ண கார்டாதா?
ஏம்மா, அவட்ட நான் ஒண்ணுமே பேச முடிய மாட்டேக்கு. என்னது கேட்டாலும் எங்க அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு, எங்க அப்பா செய்யாவன்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால அவிய சொல்லபடியே கேப்போம். நீங்க அவட்ட எதுவும் கேட்டாதுங்க.
சரி சரி, எனக்கு இப்படி எல்லாம் செய்யறதுல ஒண்ணும் வருத்தம் இல்ல. என்னத்துக்கு இவ்வளவு பெரிய பந்த காணிக்கன்னு தான் இருக்குது. பிள்ளைக்கெல்லாம் கண்ணு பட்டு போயிரும்.
சரி, ஒண்ணு வராது, பிரேயர் பண்ணிக்கிடுவோம்.
ஆ, ஆ. இதுவோ கார்டு?
ஆமாம்மா.
இங்கிலீஷ்ல எல்லாடே எழுதி இருக்குது, நம்மளுக்கு ஒண்ணு வாசிக்கவும் தெரியாது. நீ வாசித்துக்கா நீ.
வாசிக்கிட்டா? Mr. and Mrs. Albin Sindhu cordially invite you to the naming ceremony. பேர் சூட்டு விழாவுக்கு ஆல்பினும் சிந்து உங்களை அழைக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்கோம்.
இல்ல பிள்ளைக்கு பேர் போடலையா?
பிள்ளைக்கு பேரை சொல்லதுக்கு தானே நம்ம விழாவே வைக்கோம். மாதிரி இப்பவுமே எப்படி சொல்ல முடியும்? பிள்ளைக்கு பேரை சொல்லிட்டா ஃபங்க்ஷனே வைக்க தேவையில்லையே.
ஐயோ, பேர் சூட்டு விழா பத்தியா?
ஆமாமா.
சரி சரி, வேற எங்க வச்சு நடக்குது?
அதான் அந்த ஸ்டார் மண்டபத்துல.
தளவாய்புரத்துல இருக்குல, அதுன்னு?
ஆமா ஆமா, அதான் அதான்.
அப்ப கார்டு கொடுக்க போணுமா? உனக்கு எத்தனை கார்டுல தந்திருக்குது?
எத்தனை கார்டு வேணும்னு கேட்டாவல, ஒரு 20 போல போதுன்னு சொன்னேன்.
எப்ப வாங்கிட்டு வந்த அந்த கார்டு வல?
நேத்து தாம்மா, ஆபீஸ் முடிஞ்சு அவளை பாத்துருந்தேன்னு அந்த அளவு வாங்கிட்டு வந்தேன். நீங்க சீக்கிரம் உறங்கிட்டி, அதனால காணிக்க முடியல. அந்த அளவு இப்பதானே எந்திரிச்சு உடனே கொண்டு காணிப்போன்னு கொண்டு வரேன்.
அப்படியேம்மாக்கா, டீ போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடி போ. சூடு கொஞ்சம் ஆறி இருக்கும், சூடு பண்ணிக்க என்ன?
ஆ, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேம்மா. இது என்ன இவ்வளவு வெண்டைக்கா?
வெண்டைக்காய் தின்னா மூளை வளரும்னு சொல்லுவாள்லம்மாக்கா. உன் தங்கச்சி மேக்ஸ்ல எல்லாம் ரொம்ப கம்மியால மார்க் எடுத்துட்டு வரா. அதான் சரி பொரியல் வச்சு இதையாவது கொடுப்போம், அப்படியாவது மூளை வரட்டுன்னு சொல்லிட்டு தான் பொரியல் பண்ணதுக்காண்டி வெட்டிட்டு இருக்கேன்.
அதுக்குன்னு இவ்வளவா? சுவாத்துக்கு பதிலா அவ்வளத்தையும் இதுதான் வச்சு கொடுத்து விட போறீங்களோ?
இல்ல வதங்கினா சொத்தோல் ஆயிரும். வீட்டுல அஞ்சு பேர் இருக்கோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாவது சாப்பிடண்டாமா?
சரிம்மா, ரெடியா இருங்க. 10 மணிக்கு எல்லா வீட்லயும் கொடுக்க போவோன்னு.
இல்ல 20 காடுகளுக்கே நம்மகிட்ட ஆள் இல்லையில, மாதிரி 20 பேருக்கு எங்க கொண்டு கொடுப்பா?
யார் சொன்னா சின்ன பொண்ணத்தையே கொடுக்கணுமா? மாரி அங்க அந்த ராணி அக்கான்னு ஒருத்தவிய, மாதிரி வசந்தி அக்கா, உமா அக்கா, லட்சுமி அக்கா, அவிகளுக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
ஆமா ஆமா, லட்சுமிக்கெல்லாம் கண்டிப்பா கொடுக்கணும்.
ஏமா?
அவ மொவ 12ஆப்புல நல்ல மார்க் எடுத்தால, வீடு தேடி வந்து ஸ்வீட் தந்துட்டு போனா தெரியுமா?
எனக்கு தெரியல.
நீ வேலைக்கு போயிருந்தா அவ்வளத்தையும் நான் சாப்பிட்டேன்.
சரி சரி, எல்லா இடமும் கொடுக்க போகணும், ரெடியா இருங்க.
நீ முத ரெடியாவு, நான் அவ்வளவுதான் இதை பொரியல் பண்ணிட்டு எனக்கு வேலை முடிஞ்சு. ஏற்கனவே சாம்பார்லாம் வச்சு இட்லி எல்லாம் அவிச்சாச்சு.
அப்படியா? சரிம்மா, சரி, நான் போறேன். சின்ன பொண்ணு அத்தைட்ட மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுங்கம்மா, வீட்டுல இருக்காவளான்ட்டு.
ஏன் வேற எங்க போவா? வேலைக்கே போறா?
இல்ல, அவிய வீட்டுல இருந்தாதானே அவியல கூட்டிட்டு ஒவ்வொரு வீடா போக முடியும். நம்ம சும்மா போய் நிக்க முடியாதுல்ல, அதுக்குதான்.
ஆட்டு ஆட்டு கேட்டுக்கிடி.
மாரி உங்க தம்பிக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
கொடுத்தா மட்டும் அந்தால வந்துருவான். அவன் எல்லாம் வகையிலே வைக்க கூடாது. நீ உன் வேலையை பாரு.
இதுக்கு மேல நம்ம நின்னோம்னா ஏச்சுதான் உளம். போய் குளிச்சு துணியை மாத்துவோம்.
எப்பந்தான் எல்லாம் மாறுமோ தெரியல.
1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5. எப்பா, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணக்குள்ளேயே மூச்சு வாங்குது. இதுல வேற 15 15 வச்சு 3 மணி நேரம் பண்ண சொல்லியாவல. இது எல்லாம் எப்படி பண்ணுவாவ?
எடி?
என்னம்மா, வாங்க, மூச்சு வாங்குவோமா.
எதுக்கு?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேனா அதான்.
இப்ப என்னத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க? ஆபரேஷன் பண்ண உடம்பு என்னத்துக்கு ஆகுது? பிள்ளைக்கு ஒரு வயசு ஆகட்டு, அது வரை பொறு. சொத்தோட வயிறு கொஞ்சம் தொப்பை ஆயிட்டா, அதுக்கு நீ என்னென்ன பாடுபட்டுட்டு இருக்கா?
ஆமா, அதெல்லாம் விடுங்க. இந்த கையில இருக்க இடியப்பம் யாருக்கு?
உனக்கு தான். காலையில நேரத்துக்கு சாப்பிட்டா தானே பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியும். பிள்ளை வத்தி போயிட்டு கிடக்குது.
எம்மா, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குமா? இவ்வளவு சாப்பிட்டா ஒண்ணும் அப்படி பால் ஊறும் கிடையாது. நல்ல சத்தான காய்கறிகள், பழங்கள்லாம் சாப்பிடணும். கீரை வகைகள், நட்ஸ் அப்படி சாப்பிடணுமா? இவ்வளவு இடியப்பம் நான் என்னன்னு தின்னுக்கிடுவேன்?
எனக்கு தெரியாது, இவ்வளத்தையும் சாப்பிடணும் வச்சாச்சு.
ஆமா, இடியப்பமும் கடலைக்கறி வச்சிருக்கிறியே. அனுத்த வந்தா இப்படி வைப்பிய?
ஆமா, அனு வாரா.
என்னம்மா சொல்றீ? எப்ப வரவ?
இப்போ ஒரு 11 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவா. நைட்டே சென்னையில இருந்து கிளம்பியாச்சு.
அப்படியா?
ஆமா மக்கா, நீ சாப்பிடு.
கொண்டாங்க, ஆனா இதுல மீதி வைப்பேன் என்ன?
வச்சானே நான் சாப்பிட்டுக்கிடி. சாப்பிடு மாதிரி என்ன செய்ய உன்னைய.
ஆ சரிம்மா. குட்டிமா, என்னடி பட்டு? அம்மா சாப்பிட்டுட்டு வரே.
அழகு ராசாத்தி எந்திரிச்சு அழவே இல்ல பாரு. அழகு போல உட்கார்ந்துருக்கா மடியிலே.
ஏம்மா, உங்ககிட்ட நல்லா பழவிட்டல்லம்மா, அதான் இப்படி நல்லா வார பத்திடுங்க. இனி அங்க மாமியார் வீட்டுக்கு போன பிறகு என்ன நீ மாமியார்ட்ட போவான்னு தெரியல.
அங்கேயும் போய் ஒரு ஒரு மாசத்துல நல்லா பழவிடுவாமா. மாதிரி எங்க கிட்ட தான் வரமாட்டா. இனி அங்கதானே ஃபுல்லா இருக்க போறா.
அப்படியெல்லாம் கிடையாது, அடிக்கடி வந்து பாப்பேன். பிள்ளை மறக்கலாம் செய்ய மாட்டா.
ஆட்டு மக்கா, நான் மத்தியானத்துக்காண்டி சோறு அடுப்புல வச்சிருக்கேன். நான் போய் பாக்கேன்னு.
என்ன மட்டன் குழம்பா?
ஆமாட்டி.
அனுவத்தை வாரவனால என்னென்ன ஸ்பெஷலா இருக்கும்னு எனக்கு தெரியும்ல. மட்டன் குழம்பு, சிக்கன் சில்லி, மாரி பாயாசம், பருப்பு பாயாசம் தானே?
ஆமா ஆமா, பருப்பு பாயசத்துக்கு பாட்டி வச்சிட்டு இருக்காவ.
சரி சரி, போங்க போங்க.
ஆ சரி மக்களே, நீ சீக்கிரமா சாப்பிட்டுட்டு இவளை கொஞ்சம் உறங்க வைட்டி, எனக்கு வேலை நடக்குது.
ஆ உறங்கிடுவாம, காலையில எந்திரிச்சிட்டால, இப்போ உறங்க வச்சா கரெக்டா தான் இருக்கும். சாப்பிட்டு வரேன்.
ஆட்டு ஆட்டு.
உட்காந்து சாப்பிடுவோம்.
என்ன என்ன இருக்கிறீங்களா?
என்ன மாமா?
அப்பா இருக்காவல மக்கா?
இல்லை மாமா, அவிய 7 மணிக்கே வேலைக்கு போயிட்டாவல. ஏதாவது சொல்லணுமா?
அவகிட்ட கொஞ்சம் பேசணும்னு வந்தேன் பாத்துக்க. சரி, நான் போன்ல பேசிக்கிட்டேன். அம்மா எங்க?
அம்மைக்கு உடம்பு சரியில்லை மாமா, படுத்திருக்காவ. ஜலதோஷம் பிடிச்சி காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்குது.
அப்படியா? ஒண்ணும் முடியலையா போய் எந்திரிச்சு வர்றதுக்கு?
ஆமா மாமா, காய்ச்சலா இருக்குன்னு சொன்னாவ. நான் தான் கிடந்து ரசம் வச்சிட்டு இருக்கேன்.
உனக்கு காலேஜ் போகணும்ல?
ஆமா ஆமா, போகணும்.
மாதிரி ஒத்தையில எல்லாம் வீட்டுல இருப்பா வைப்போம். சர்மி காலேஜ் போயிட்டாலோ?
அவ குளிச்சுட்டு கையில தான் போவா.
அப்ப இன்னைக்கு சுவாறு ரசம் மட்டும்தானோ?
உருளைக்கிழங்கு பொரிக்கணும்னு வெட்டி வச்சிருக்கேன்.
நீயே எல்லா வேலையும் செஞ்சிருவிய மக்கா?
ஆ ஓரளவு தெரியும் மாமா.
பரவாயில்ல, இப்படிதான் பிள்ளைகள் பழவிரணும். அம்மைக்கு தெரியலனாலும் நீ செய்ய பத்தியா? எங்க சின்ன பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் முடியாத வரை ஒண்ணும் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த யூடியூப் பார்த்து ஒண்ணு ரெண்டு கத்துக்கிட்டா. இப்பவும் பாதி வேலை நான் தான் செய்யேன்.
அதான் அந்த ஊருக்கே தெரியுமா மாமா.
தெரிஞ்சுட்டே எல்லாருக்கும்.
ஆமா, அவ சும்மா சுத்திட்டாலே பார்த்தா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாவனு.
என்ன செய்ய?
ரியாவும் லியாவும் ஸ்கூல் போயிட்டாள்வளோ?
இனிதாம்மா 9 மணிக்கு தானே அவளுக்கு வேணும். ஒரு விஷயமா பேசணும்னு வந்தேன் பாத்துக்க. வீட்டுல இருந்தா பேசிட்டு போயிடலான்ட்டு. சரி, நான் அப்ப பிறகு பேசிக்கிட்டேன். போயிட்டு வரேன்னு, அம்மையை பாத்துக்க.
ஆ சரி மாமா. அம்மைக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லயே இந்த மாமா தான் ரொம்ப நல்ல மாமா. My favourite மாமாவும் கூட.
ஏட்டி, யார் வந்தது வீட்டுக்கு?
சின்ன பொண்ணு அத்தைக்கு ஹஸ்பண்ட்.
அந்த மாமாவா? அப்போ தேடி வந்தாவளோ?
ஆமா ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, அடிக்கடி வந்து அப்பாட்ட பேசுவாவல்ல, அதனால கேட்டேன். அவியல் இந்த சேல்ஸ் பில்டிங் பிசினஸ் தானே ஏதோ பண்ணிட்டு இருக்காவலாம், அது சம்பந்தமா தான் அப்பாட்ட பேசுவாவன்னு நினைக்கேன்.
அப்பாவும் மேஸ்திரியில, அதனால ஏதாவது வேலைக்கு ஆள் வேலை விடுறதுக்கு எதுவும் கேப்பாவளா இருக்கும்.
ஆமா, அப்படியே தான் இருக்கும். சோறு பொங்கிட்டியா?
சோறு பொங்கி ரசம் வச்சாச்சு, உருளைக்கிழங்கு மட்டும் பொரிக்கணும்.
சீக்கிரம் பொரி, நேரம் ஆவட்டி, 10 நிமிஷம் தான் இருக்குது.
இது என்ன அம்மைக்கு ஆர்டர் போடுற மாதிரி ஏன்ட்ட போட்டுட்டு இருக்கா? நீ கூட மாட ஏதாவது ஒண்ணு ஹெல்ப் பண்ணியா? எனக்கும் காலேஜ் போகணும். ஏதோ இவ மட்டும் தான் பெரிய படிப்பு படிக்க மாதிரி, எனக்கெல்லாம் போக வேண்டாம் மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. ஒத்தையில சோறையும் பொங்கி ரசமும் வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு பொரிக்க போறேன். இவ உட்கார்ந்து இருந்து போனை நோண்டிக்கிட்டு இப்ப குளிக்க போயிட்டு ஜாலியா நிக்கிறது பாரு.
எக்க கோவப்படாதுங்க. அம்மைக்கு அடுத்தால இன்னொரு அம்மா நீ தானக்கா எனக்கு. உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? அதான் நான் அம்மிட்ட ஏச மாதிரியே உன்கிட்டயும் பேசினேன்.
செவிட்ட திருப்பி போடுவோம் பாத்துக்க. இப்படி ஏதாவது பேசி என்ன மயக்கினானா? அம்மா எம்ல அம்மா அக்கா பாவம்னு நினைக்காளா? லைட்டா வேணா அந்த சோறையும் போட்டு ரசத்தையும் ஊத்தி வச்சுட்டு போ. உருளைக்கிழங்கு நான் பிறகு பொரிச்சு எனக்கு காலேஜ் கொண்டு போய்க்கிடுவேன்.
எக்கா ப்ளீஸ்க்கா, உருளைக்கிழங்கு பொரிச்சது இல்லாம எப்படிக்கா சாப்பிட முடியும் ரசத்தை மட்டும் ஊத்தி?
தெரியுமில, போரு. நீ தோசையாவது சுடுடி.
காலையில சாப்பிட்டியா?
ஆமா மாதிரி எப்ப சாப்பிட்டதுக்கு?
காலையில எனக்கு ஒண்ணும் வேண்டாங்க.
சரியான கள்ளி, ஒரு வேலை செய்ய சொன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லி மழுப்பிடுவா. இப்ப இவ சாப்பிடாம போனான்னு தெரிஞ்சா அம்மா என்ன ஏசதுக்கு? இதுக்கு தானே இப்படி பிளான் பண்ணியா நீ? நானே எல்லாம் செய்ய போ.
1 hour later.
எம்மா.
என்ன மக்கா?
இன்னைக்கு சாப்பாடு என்னது?
சுவாரி சுவாரி சுவாரி, எப்ப பார்த்தாலும் சுவாரி தான். அப்படியே என்ன மாதிரியே பிறந்திருக்கும் என் ரெண்டு பிள்ளைகளும்.
என்னதுமா வச்சிருக்கிய? பஸ் வர முன்னாடி சொல்லுங்க.
சொல்லியே, உங்களுக்கு பிடிச்சதுதான் தயிர் சோறு.
எங்களுக்கு பிடிச்சதா இல்லனா உங்களுக்கு பிடிச்சதா? செய்ய ஈஸியா இருக்குன்னு சொல்லி அதையே செஞ்சு எங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறிய.
ஐயே, கண்டுபிடிச்சிட்டாள்வல. ஏட்டி, அப்ப உங்களுக்கு பிடிக்காதோ?
இதை விட எங்களுக்கு சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அதெல்லாம் செஞ்சே தர மாட்டேங்கிறிய. எங்க கிளாஸ்ல ஒரு பிள்ளை நேத்து இறைச்சி கொண்டு வந்தா.
இறைச்சி எல்லாம் கொடுத்து விடக்கூடாதுன்னு உங்க மேம் தானே டீ போட்டு விட்டுருந்தாவ. அதை பார்த்தா நான் ஒண்ணுமே செஞ்சு தர மாட்டேங்க.
அதெல்லாம் கொண்டு வாரவ. மேம் ஒண்ணுமே சொல்லல.
சரி சரி, நாளைக்கு எப்ப செஞ்சு தரேன்.
நாளைக்கு சாட்டர்டே லீவுமா.
சரி டீ, வீட்டுல தானே இருப்பிய, செஞ்சு தரேன் என்ன?
ஆட்டு. அப்பா.
என்ன மக்களே, பரப்பிட்டாச்சா?
அந்த வண்டியை தான் நிப்பாட்டுங்களா. பெட்ரோல் போட்டு வைக்கிறது எல்லாம் செலவு பண்ணிடணும். மாதிரி 100 ரூபா தாங்க, 200 ரூபா தாங்கன்னு கேட்டா கோவம் வரும். பெட்ரோலை எங்க கொண்டு ஊத்தியான்னு.
நிப்பாட்டிட்டேம்மா, போதுமா?
நல்லா ஊர் சுத்திட்டு வந்தாச்சுல. வீட்டுல இருந்தா இவ ஏதாவது வேலை சொல்லுவான்னு காலையில காலையில ஓடியது.
இது எங்க ஓடுனே? நம்ம கட்டிட்டு இருக்க வீட்டுக்காண்டி வேலைக்கு ஆள் வேலை கேட்க போனேன்.
அதான் சந்தியாளுக்கு அப்பாயை கேட்டாலே தெரியுமே.
அவி வீட்டுல இல்ல பத்துக்க, அதான் போன் பண்ணி பேசிட்டு அந்த வேற ஆள் வேலையும் கூட்டிட்டு வாரேன். எல்லாரையும் கொண்டு ஏத்தி நம்மளே கொண்டு விட வேண்டியதா இருக்குது.
இதுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரை 750 ரூபா சம்பளம் வேற.
ஆமா, என்ன செய்ய, நம்மளுக்கு தான் லாஸ்ட்ல போயிட்டு இருக்குது எல்லாம்.
இது ஒரு வேலையாங்க? இதுக்கு வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு போலாம் போலயே.
என்ன செய்ய, சிவில் படிச்சிருக்கீங்களா, இததான் செய்ய முடியும்.
ம்.
ஏங்க, உங்க பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் சிக்கன் பிரியாணி வேணுமா? பள்ளிடத்துக்கு தயிர் சோறு வச்சு விட்டுருக்கேன்னு சொல்லியே, தயிர் சோறு என்னத்துக்கு, உங்களுக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்லி வைக்கிறீங்களோன்னு கேட்காள்வங்க.
கரெக்டா தானே கேக்காள்வ.
ஆமா, சிக்கன் பிரியாணி வேணும்.
சரி மக்களே, நாளைக்கு அப்பா எடுத்துட்டு வரேன். என்ன சிக்கன்?
அப்படியே அப்பாயே வச்சு தந்துருவாங்க நமக்கா.
சின்ன பொண்ணு.
ஏங்க, என்னோட பிரியாணி நீங்க அழகா செய்வீங்களாங்க, நீங்களே வச்சிருங்க பிள்ளைகளுக்கு.
அப்பா செய்தா ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, பிள்ளைகள் விலையே சொல்லுது.
சரி சரி, நானே செய்ய. நாளைக்கு நாளை கழிச்சு பிள்ளைகளுக்கு லீவா அப்போ?
ஆமா. எப்போ நாளை கழிச்சு நம்ம இந்த சண்டே இருக்கலாம், அப்போ அங்க அந்த பொருட்காட்சின்னு ஒண்ணு போட்டுருக்கு சொன்னீங்களா, அங்க போமா?
யார் உன்கிட்ட சொன்னது?
அப்பா தான் சொன்னாவ.
நான் தான் சொன்னேன் சின்ன பொண்ணு. இந்த ஞாயிற்றுக்கிழமை சர்ச் முடிஞ்சோன்னா போயிட்டு வருவோம்.
ஏங்க, அங்க போனால் வேணா அங்க இங்கன்னு போனும் பால்வ. ஒரு ஆளுக்கே 1000 ரூபா கொண்டு போனாலும் பத்தாது, எல்லா விளையாட்டுகளுக்கும் ரூபா உண்டு.
என்னைக்காவது ஒரு நாள் தானே சின்ன பொண்ணு, பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வருவோம். வேற எங்க நம்ம கூட்டிட்டு போறோம்?
சரி, என்ன நீ போங்க.
நீ வரலையா?
வாரேன் வாரேன்.
சின்ன பொண்ணு, உன்ட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன் பாத்துக்க.
என்னது?
ராணி அக்கா வீட்டுக்கு போனோம்ல, சந்தியா தான் பேசினா. ராணி அக்காக்கு உடம்பு சரியில்லையா பாத்துக்க.
என்ன செய்வான்?
ஏதோ ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கு, எங்க அம்மைக்கு எந்திரிக்க முடியலன்னு சொன்னா. கொஞ்சம் பிள்ளைகளை அனுப்பிட்டு அங்க போய் கூட இருந்து பாருன்னு.
சாப்பாடு எதுவும் செஞ்சாவெல்லாம் எடுத்துட்டு போனமாங்க சுவாரதம்.
அதான் சந்தியா சுவார் பங்கி ரசம் வச்சேன்னு சொன்னா. நீ கூட போய் கொஞ்சம் இரு, ஏதாவது போய் அண்ணன் எடுத்து எடுத்து குடுக்கலாம்ல.
ஆட்டுங்க, நான் பாத்துக்கிட்டேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ உள்ள போய் ஏதாவது வேலை கிடந்தா பாரு, நான் பிள்ளைகளை பஸ் ஏத்தி விடுவேன்.
ஆட்டுங்க, சொத்துல பாத்திரம் கிடக்கு, கழுவணும் பத்துடுங்க, நான் போய் கழுவியேன்.
ஆ போ போ. மக்களே, நேத்து ராத்திரி ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சிட்டீங்களா?
எழுதிட்டேன். நான் தமிழ் புக்ல அந்த ஊ மட்டும் எழுதல.
ஏன் மக்கா எழுதல? மேம் சத்தம் போடுவாங்கல்ல.
எங்க மேமுக்கு காய்ச்சலாம், அவிய ஸ்கூலுக்கே வரல ரெண்டு நாள்.
<laughs> அப்படியே உங்க அம்மா மாதிரியே பேசு. ரெண்டு நாள் வரலன்னு இன்னைக்கு வரமாட்டாவ்ளோ? ஒருவேளை வந்தா உன்னையும் அடிப்பாவல்ல.
நான் நைஸா மறைச்சு வேற பக்கம் திருப்பி மேம்ட்ட ஹோம்வொர்க் காணிக்க மாட்டேன். இவ எப்பவுமே இப்படிதான்ப்பா செய்வா, கள்ளி.
<laughs> நல்லா இருக்கு ரியா, அப்படியே உங்க அம்மைக்கு ஜெராக்ஸ். ஒண்ணு குணம் என்னைய போல இருக்குது, ஒண்ணு அவிய அம்மைய மாதிரி இருக்குது. என்ன செய்ய? நான் பஸ் ஹார்ன் அடிக்கு பாரு.
ஆமா.
பாய் பாய் மக்களே. வீட்ல இருக்கக்கூடிய நாளெல்லாம் ஏன் பள்ளியிடம் வைக்கலன்னு தோணுது. பள்ளியிடத்துக்கு போற நாள்லாம் வீட்டுல வெறிச்சோடி இருக்குவே, பிள்ளைகள் இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கேன். என்ன மனசோ தெரியல. போய் சாப்பிடுவோம்.